தேமுதிகவை திமுக கூட்டணியிலிருந்து அதிமுக பக்கம் கொண்டு வந்த RP.Udhayakumar. தேமுதிக தொடர்ச்சியாக திமுகவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தார்கள். 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது தேமுதிக அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தார்கள். தேமுதிகவிற்கு 5 மக்களவைத் தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த தேர்தலில் 5 தொகுதிகளிலும் தேமுதிக தோல்வி அடைந்திருந்தது. அதிமுக கூறியது போன்று ராஜ்யசபா சீட்டை தேமுதிக மே மாதம் கேட்டார்கள். அப்பொழுது அதிமுக தர மறுத்துவிட்டது. தற்பொழுது எங்களது கட்சியைச் சார்ந்தவர்களுக்குத்தான் வழங்க நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு வழங்குவோம் என அதிமுக கூறியிருந்தாலும் இதனை ஏற்க தேமுதிக மறுத்து கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். வரும் ஜனவரி மாதம் கடலூரில் மாநில மாநாட்டை தேமுதிக நடத்த திட்டமிட்டு இருக்கிறது. இதற்கான பிரமாண்ட ஏற்பாடுகளை சிவக்கொழுந்து அவர்கள் செய்து வருகிறார். இந்த மாநாட்டின் பொழுது தேமுதிக யாரோடு கூட்டணி என்பதை அறிவிக்கும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் கூறி வந்தாலும் கூட தேமுதிகவினுடைய பொருளாளரான எல். சுதீஷ் அவர்கள் திமுகவின் முக்கிய தலைவர்களிலும் முக்கிய தலைவரும் அமைச்சருமாக இருந்து வரக்கூடிய ஏவா வேலுவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும் திமுக தரப்பு தேமுதிகவிற்கு 9 சட்டசபை தொகுதிகளை ஒதுக்க தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் தேமுதிகவோ 20 சட்டசபை தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் அவர்கள் கேட்டு வருகிறார்கள். ஆனால் திமுக 9 எம்எல்ஏக்களை மட்டும்தான் எங்களால் ஒதுக்க முடியும், அதற்கு மேல் ஒதுக்க முடியாது. ஏனெனில் எங்கள் கூட்டணியில் 18 கட்சிகள் இடம்பெற்றுள்ளார்கள். அவர்களுக்கும் நாங்கள் தொகுதிகளை ஒதுக்க வேண்டும். நாங்களும் 170 தொகுதிகளுக்கு மேல் போட்டியிட வேண்டும். கடந்த காலத்திலேயே நாங்கள் எங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு குறைவான தொகுதிகளைத்தான் ஒதுக்கியிருந்தோம். எங்கள் கூட்டணியிலும் வலிமையான கட்சிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு குறைவான தொகுதிகளை கொடுத்துவிட்டு உங்களுக்கு அதிக தொகுதிகளை கொடுத்தால் அதுவே பிரச்சனையாகும். உங்களுக்கு 9 தொகுதிகளை கொடுப்பதையே அவர்கள் கேள்வி கேட்பார்கள். அதுபோன்ற சூழ்நிலையில் 9 தொகுதிகளுக்கு மேல் ஒரு தொகுதியை கூட தர முடியாது என்பதில் திமுக திட்டவட்டமாக கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த சமயத்தில்தான் அதிமுகவினுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தென் தமிழகத்தினுடைய முக்கிய தலைவருமாக கருதப்பட்டு வரக்கூடிய RP.Udhayakumar பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்து நீங்கள் அதிமுக கூட்டணிக்கு மீண்டும் திரும்ப வேண்டும், எடப்பாடியார் அதைத்தான் விரும்புகிறார். மேலும் NDA கூட்டணியில் இந்தியா முழுமைக்கும் வரலாற்று சிறப்புமிக்க அதிகாரமிக்க ஒரு கூட்டணியாக இருந்து வருகிறது. அதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். பாஜக நம்மோடு உள்ளது. எதிர்காலத்தில் நமக்கு தேவையான திட்டங்களை பாஜகவின் மூலமாக நாம் சாதித்துக் கொள்ளலாம். நீங்கள் NDA கூட்டணிக்கு வந்தால் உங்களுக்கு தேவையான தொகுதிகளை கண்டிப்பாக ஒதுக்குவோம். மேலும் ராஜ்யசபா சீட்டையும் உங்களுக்கு ஒதுக்க தயாராக இருக்கிறோம். இந்த ஒரு முறை நீங்கள் எங்களோடு கூட்டணிக்கு வாருங்கள், நீங்கள் கேட்பது அனைத்தும் கிடைக்கும் என அவர் பேசியதாக சொல்லப்படுகிறது. பிரேமலதா விஜயகாந்த் எதற்கும் பதிலளிக்கவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக அதிமுகவோடு கூட்டணிக்கு செல்வதாக இருந்தால் 30 எம்எல்ஏ சீட்டுகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் அதிமுக ஒதுக்க வேண்டும் என டிமாண்ட் வைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. RP.Udhayakumar இந்த டிமாண்டை எடப்பாடி பழனிசாமியிடம் கூறிய போது எடப்பாடி பழனிச்சாமி ஷாக் ஆகிவிட்டதாக கூறப்படுகிறது. தேமுதிகவிற்கு 30 தொகுதிகளை நாம் ஒதுக்க முடியாது. ஏற்கனவே நமது கட்சியில் பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. பாஜக 40 தொகுதிகளை கேட்டு வருகிறார்கள்.
பாமக 25 தொகுதிகளை கேட்டு வருகிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது தேமுதிகவிற்கு 30 தொகுதிகளை எப்படி ஒதுக்க முடியும் என எதிர்கேள்வி எழுப்பினாராம். அதற்கு RP.Udhayakumar அவர்கள், தற்பொழுது நமது கூட்டணி வலிமை பெற வேண்டும் என்றால் தேமுதிக அவசியம். தென் தமிழகத்தில் தேமுதிகவிற்கு நல்ல வாக்கு வங்கி உள்ளது, வட தமிழகத்திலும் நல்ல வாக்கு வங்கி உள்ளது. வரும் தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் நாம் தேமுதிக கேட்கக்கூடிய தொகுதிகளை விட்டுக் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அதே போன்று ராஜ்யசபா சீட்டையும் வரும் காலத்திலேயே வழங்க கேட்டு வருகிறார்கள், அதற்கும் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும் என கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் பாஜக தரப்பும் தேமுதிகவை நமது கூட்டணிக்கு கொண்டு வர அவர்கள் என்ன கேட்டாலும் செய்யுங்கள், அவர்களை மறுதளித்து வெளியே அனுப்பிவிடாதீர்கள். திமுக கூட்டணிக்கு செல்ல அவர்கள் தயாராகி வருகிறார்கள், திமுகவும் அதற்கு தயாராகிவிட்டது. திமுக கூட்டணி ஏற்கனவே பலமாக இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேமுதிகவையும் நாம் இழந்துவிடக்கூடாது. தேமுதிகவையும் நாம் இழந்துவிட்டால் வரும் தேர்தலில் வெற்றி பெற முடியாது. ஏற்கனவே விஜய் நம்மோடு கூட்டணிக்கு வருகிறார் என பலர் நம்பியிருந்தார்கள், அதுவும் இல்லை. தற்பொழுது தேமுதிகவையும் விட்டுவிட்டால் நமது கூட்டணி அஸ்திவாரம் ஆட்டம் கண்டுவிடும். எனவே தேமுதிக கேட்பதை கொடுத்து அவர்களை கூட்டணியில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என பாஜகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவுறுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. நன்றி.